ஒரு பேச்சாளர், நிறைய கட்சிகள் வந்து பேசியிருக்கேன். ஆனா எந்த கட்சியும் வந்து எனக்கான அங்கீகாரம் வந்து கொடுக்கல. அப்படி இருக்கும்போது ஒரு பேச்சாளரா எனக்கு ரொம்ப பிடிச்சி விஜய் அண்ணா வராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த கட்சியில போகணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் ஆகி வந்தேன்னா, அதுக்கப்புறம் நான் நிறைய என்னோட காலேஜ்லயும் சரி மற்ற இடத்துலயும் பேசுறதை பார்த்துட்டு எங்களோட மாவட்ட அமைப்பாளர் வந்து எனக்கு கூப்பிட்டு இந்த பொறுப்பு கொடுத்தாருண்ணா.
விஜய் சரியான அரசியலை முன்னெடுக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒரு பேச்சாளரா பல கட்சி அரசியல் தலைவரோட பேச்சை கேட்டிருப்பீங்க, இல்ல பார்த்துருப்பீங்க, நீங்களும் பேசியிருக்கிறதா சொன்னீங்க. விஜய் சரியான அரசியலை முன்னெடுக்கிறாரா? அவரோட கொள்கையெல்லாம் எப்படி இருக்கு? நீங்க இதுல இணைச்சி இதுக்கப்புறம் பயணிக்க போற காரணம், முக்கியமான காரணம் என்ன என்ன என்ன?
நான் கண்டிப்பா நான் அவர் அந்த முன்னெடுத்ததுனால தான் நான் இப்போ வந்திருக்கேன் ஒரு பேச்சாளரா. எனக்கான அங்கீகாரம் பல கட்சிகள் கிடைக்கல அப்படின்னா எந்த கட்சியும் வந்து ஆண்களுக்கு நிகரான பெண்களுக்கு வந்து உரிமை வந்து அவ்வளோ தரதில்லை. இது எல்லாருக்கும் நிதர்சனமான உண்மைதான். அப்படி இருக்கும்போது ஆனா இப்போ நம்ம டிவிகேல வந்து ஆண்களுக்கு சமமான கட்சி பொறுப்புகள் வந்து பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னாவே அது வந்து நம்ம அண்ணா வந்து ஒரு நல்ல வழியில தான் போயிட்டு இருக்கிறாரு. அவரை பின்தொடர்ந்து போனா கண்டிப்பா 26ல் இணைந்து வெல்வோம்னா.
உங்க மாவட்டத்தில் எந்த அளவுக்கு சிக்கல்கள்லாம் இருந்தது இந்த மாதிரி பொறுப்புகள்?
ஆனால் எங்கள் மாவட்டத்தில் எந்த ஒரு சிக்கலுமே கிடையாது. நான் 18 வருஷமாக உழைச்சிருக்கேன். எங்கள் மாவட்ட தலைவர் கூட சேர்ந்து நான் பயணிச்சிருக்கேன். அது நான் என்ன ஒர்க் பண்ணியிருக்கனோ அதை பொறுத்து அதோட பேசிக்ஸில் தான் எனக்கு கொடுத்துருக்காரு. அதில் எனக்கு இணைச் செயலாளர் பொறுப்பு ஒதுக்கி கொடுத்துருக்காரு.
இப்ப இன்னைக்கு நீங்க பார்த்தப்ப என்ன சொன்னாரு விஜய் சார்?
தளபதி என்ன சொன்னார்னா, நம்ம எல்லாம் இணைஞ்சு பயணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெற்றியை நம்ம இணைஞ்சு வெல்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எங்களோட நோக்கம் ஃபுல்லாக 2026 அவரை சிஎம்மா உட்கார வைக்கிறது தான் எங்களோட நோக்கம். அதை நாங்கள் அவர்கிட்ட தெரிவித்து அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். எங்களுக்கு எல்லா உதவிகளும் என்னென்ன தேவையோ உங்களோட கட்சி ரீதியாக பணி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கைட்னஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஐடியாஸ் கொடுத்துருக்காங்க.